உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் எனும் கோவிலில் ஆதியந்த பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையிலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பது சிறப்பு. மனதிலே இதை அன்பர்கள் நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய தினம் 27/10/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 10வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த தினம், சுபங்களை நடத்துவது நல்லது. சஷ்டி விரதம். குமார வயலூர் முருக பெருமானின் சக்திவேல் வாங்குதல். திருச்செந்தூர் உள்பட முருகன் தலங்களில் கந்த சஷ்டி சூர சம்காரம். மணவாள மாமுனிகள் திரு நட்சத்திரம் சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் காலை 11:30 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம்.
சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனைவிக்கு வந்த புலப்படாத நோய் விலக. ஒவ்வொரு வீட்டிலும் நிம்மதி ஏற்பட வேண்டும் என்றால் நோயற்ற வாழ்க்கை வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் அனைவரது தேவைகளையும் குறிப்பறிந்து பூர்த்தி செய்யும் மனைவி நோயின்றி வாழ வேண்டும். சில நேரங்களில் சாதாரண உடல் உபத்திரவங்கள் மனைவிக்கு வந்தபோதும் இப்படிப்பட்ட நிலையில் மருத்துவரிடம் சென்றாலும் புலப்படாத உடல் உபாதைகள் இருந்து வரும். இப்படி புலப்படாத நோய்களை கட்டுப்படுத்துகின்ற எளிய பரிகாரத்தை நாம் செய்து பயன்பெறலாம். மனைவியின் நோய் விலக எளிய பரிகாரம் செய்தாலே போதும் என்று குமார சுவாமியத்தில் ஆதாரம் உள்ளது. அதன்படி நவ கிரகங்களில் அமைந்துள்ள சூரிய பகவானை உத்திராட நட்சத்திரம் முடிய உள்ள கடைசி நேரத்தில் 9 சுற்றுக்கள் வழக்கம் போல் வலப்பக்கமாய் சுற்றி வந்து நெய் விளக்கு போட வேண்டும். இதனால் மனைவிக்கு வந்த புலப்படாத நோய்கள் எதுவாக இருந்தாலும் விலகிவிடும். ஒரு முறை செய்தாலே போதுமானது. நாளைய தினம் தண்ணீரால் ஏற்படுகின்ற கண்டதோஷம் விலக அதற்கு உரிய பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி ஜோதிட கிரக இணைவுகளை கொண்டு ஜோதிட பலாபலனை தெரிந்து கொள்கின்ற மிக மிக முக்கியமான பகுதியும் இதுதான். அன்பர்கள் இதை உள்வாங்கி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த சில தினங்களாகவே நாம் ஆயுள் பாவம் என்று சொல்லப்படுகின்ற 8வது பாவத்தையும் ஆண் பெண்ணுக்கு பொருத்தமானது, பெண்ணுக்குரிய மாங்கல்ய ஸ்தானத்தையும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். பலவிதமான கோணத்திலே பலவித விளக்கத்தோடு நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் யாரெல்லாம் இளமையிலே மரணம் ஏற்படுகிறது, யாரெல்லாம் தற்கொலை செய்து கொள்கின்றார், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன? முதலிலே 12ஆம் அதிபர் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே 8ஆம் அதிபர் இருந்தார். 12இல் மறைவது விபரீத ராஜயோகம். குறுக்கு வழியில் பணம் சேர்ப்பீர். ஜாதகர் தன்னிச்சையாய் நடப்பார். அவ்வப்பொழுது தனது குறிக்கோளை மாற்றிக்கொள்வார். வெளியே சொல்ல முடியாத வழியிலே பொருளை சேமிப்பார். பண வசதி ஏற்படும். யாரெல்லாம் இளமையிலே மரணம் ஏற்படுகிறது என்பதற்கு ஜோதிடத்தில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் ஜோதிட வல்லுநர்கள் என்னென்ன கிரக இணைவுகளை கூறுகிறார்கள். எட்டாம் அதிபரும் சனியும் கூடி 12இல் நின்றால் இளமையில் மரணம் அடைவீர். லக்னாதிபதி பலம் பெற்றால் தீர்க்க ஆயுள், பூரண ஆயுள் கிடைக்கும். லக்னம் பலம் பெறுவது, ராசியாதிபதி பலம் பெறுவது, சந்திரன் பலம் பெறுவது, இரண்டாம் அதிபர் ஏழாம் அதிபர் 5 9 11 பலம் பெறுவது, லக்னாதிபதி ராசியாதிபதி சர ராசிகளுடைய அதிபதி சர ராசிகளிலே நிற்க வேண்டும். லக்னாதிபதி ராசியாதிபதி ஸ்திர ராசிகளில் அதிபராகி உபய ராசிகளில் நிற்க வேண்டும். லக்னாதிபதி ராசியாதிபதி உபய ராசிகளுக்கு அதிபராகி ஸ்திர ராசிகளில் நிற்க வேண்டும். லக்னம் சரராசியாகி லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் சர ராசியிலே நிற்க வேண்டும். இவர்களுக்கு பூரண ஆயுள் பலம் கிடைக்கும். லக்னம் ஸ்திர ராசியாக இருந்து லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதியாக உபய ராசியில் நிற்க தீர்க்க ஆயுள் கிடைக்கும். லக்னம் உபய ராசியாகி லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி ஸ்திர ராசியில் நிற்க வேண்டும். சந்திரன் எந்த வீட்டில் நிற்கின்றாரோ அதன் அதிபரும் எட்டாம் அதிபரும் நட்பாக இருக்க வேண்டும். தீர்க்க ஆயுள் கிடைக்கும். யாரெல்லாம் தற்கொலை செய்து கொள்வார்கள், அதற்கான கிரக இணைவுகள் என்ன? லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் ஐந்தாம் அதிபரும் ஆறாம் அதிபரும் புதனும் கூடி எட்டிலே நின்றால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வார். இப்படிப்பட்ட அமைப்பை எட்டாம் அதிபர் பார்க்கும்போது தூக்கு போட்டு தற்கொலை செய்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி புதன் இவர்கள் ஐந்திலே நிற்க ஐந்தாம் அதிபர் எட்டிலே நின்றால் குரு பார்வையை பெற்றால் தப்பித்து விடுவீர். இல்லை என்றால் தூக்கு போட்டு மரணம் அடைவது நிச்சயம். நாளைய தினம் ஒன்பதாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற தந்தையாரை பற்றி சொல்லுகின்ற பாகம், பூர்வீக சொத்தை சொல்லுகின்ற பாவம், இறை பக்தியை சொல்லுகின்ற பாவம், பாக்கியம் என்று அழைக்கப்படுகின்ற பாக்கிய ஸ்தானத்தை பற்றி சொல்லுகின்ற ரகசிய பாவம், இப்படி பலவிதமான விசேஷங்களை பெற்ற இந்த ஒன்பதாம் பாவம் அதனுடைய விரிவான விளக்கமான விளக்கங்கள் நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு அதிசார பயணம் ஆரம்பம். இதனால் 4 ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள். மெகா அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் பணம், புகழ், வெற்றி மேல் வெற்றி. கடக ராசியிலே தற்பொழுது குரு உச்சம் பெற்றுள்ளார். குரு இந்த ராசியில் டிசம்பர் 3ஆம் தேதி வரை பயணம் செய்வார். அதன் பிறகு மிதுன ராசிக்கு வக்ர நிலையிலே நுழைவார். ஜோதிடத்தில் குரு மங்களகரமான மற்றும் மிகவும் நன்மையை பயக்குகின்ற ஒரு கிரகமாய் கருதப்படுகின்றார். இது சுமார் 13 மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தனது ராசியை மாற்றும். எனினும் இந்த முறை குரு அதிசார பெயர்ச்சி அடைந்துள்ளார். குரு அதிசார பெயர்ச்சி என்பது ஜோதிடத்தில் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சாதாரணமாக நகரும் காலத்தை விட வேகமாக நகர்ந்து செல்வதை குறிக்கிறது. கடந்த அக்டோபர் 18ஆம் தேதி அன்று இரவு 9:39 மணிக்கு கடக ராசியில் குரு நுழைந்து கடக ராசியை ஆளும் கிரகம் சந்திரன், மேலும் வியாழன் சந்திரனுடன் நட்பாக உள்ளது. இந்த அதிசார நிலை நவம்பர் 11 வரை வக்கர நிலையிலே நீடித்து பின்னர் டிசம்பர் 3ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கே திரும்புவார். கடக ராசி குரு பகவானுக்கு உச்ச ராசியாகும். பொதுவாக உச்ச ராசியில் குரு பெயர்ச்சி அடைந்துள்ளது மிகவும் மங்களகரமாய் கருதப்படுகிறது. இந்த அதிசார பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து 12 ராசிகளில் இருக்கும். எனினும் சில ராசிகளுக்கு அதிக நன்மைகளை தரும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே எந்த ராசிக்கும் நல்ல பலன்கள், அதிர்ஷ்டம், பணம், புகழ் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்கிறோம். முதலிலே rishabam. rishabam உங்கள் ஜாதகத்திலே 8வது மற்றும் 11வது வீடுகளிலே தேவகுரு ஆட்சி செய்கின்றார். இப்பொழுது குருவின் கடக ராசி பெயர்ச்சி உங்களுக்கு 3வது வீட்டுக்குள் ஏற்பட்டுள்ளது. 3வது வீட்டிலே குருவின் பெயர்ச்சி மிகவும் நன்மையை பயக்கும். இதனால் உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பை காண்பீர்கள். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவடையும். மேலும் உங்கள் இலக்குகளை அடைவதை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது kadagam. kadagam உங்கள் ஜாதகத்தின் 6வது வீட்டிற்கும் 9வது வீட்டுக்கும் அதிர்ஷ்ட வீட்டிற்கும் அதிபதியாய் குரு திகழ்வார். இப்பொழுது உங்கள் முதல் வீட்டிலே குரு கிரகம் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைந்துள்ளார். குரு தனது உச்ச ராசியான கடக ராசியில் பெயர்ச்சி அடைந்துள்ளது. மிகவும் மங்களகரமாய் மற்றும் நேர்மறையான பலன்களை தரும். லாப வாய்ப்புகளை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு மரியாதை மற்றும் ஆளுமை கூடும். அடுத்தது kanni ராசி. உங்கள் ஜாதகத்தில் 4வது வீட்டிற்கு 7வது வீட்டிற்கும் அதிபதியான குரு அக்டோபர் 18, 2025 அன்று குரு அவர் 11வது வீட்டிலே தன்னுடைய பயணத்தை தொடங்க இது உங்களுக்கு லாப வீடாக திகழ்வதால் மிகவும் நல்ல பலன்களையும் நல்ல லாபங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதிலே சிறிதளவு மாற்று கருத்து இல்லை. தொழிலே ஈடுபடுபவர்களுக்கு பல நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் ஆசீர்வாதம் கிடைக்கும். வாகன வசதி கிடைக்கும். உங்களுடைய இன்பம் அதிகரிக்கும். அடுத்தது kumbam. உங்கள் ஜாதகத்தின் 2வது வீடு மற்றும் மிக நன்மை பயக்கும் வீடான 11வது வீட்டுக்கு அதிபதியான குரு இப்பொழுது 6வது வீட்டு வழியாக பெயர்ச்சி அடைந்துள்ளார். குருவின் 6வது வீட்டின் வழியாக பெயர்ச்சி சுபமாக கருதப்படவில்லை என்றாலும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். உங்கள் பொருள் வசதிகள் அதிகரிக்கும். மேலும் புதிய முயற்சிகளால் நீங்கள் பயனடைவீர்கள். இப்படிப்பட்ட குரு பகவானை ஒவ்வொரு வியாழனன்று சென்று நெய் தீபம் ஏற்றி குரு காயத்ரியை தொடர்ந்து சொல்லி வர நல்ல பல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட கோச்சார பலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே, வாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வு. கூடுதலாக இப்பொழுது ஷார்ட்ஸ் என்று சொல்லப்பட்ட ஒரு பகுதியிலே 18 சித்தர்கள், அவர்களை இரண்டாக பிரித்து 9 சித்தர்கள் எந்தெந்த கிரகத்திற்கு உரியவர்கள், அவர்களை வணங்கினால் என்னென்ன பலன்கள் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்த வண்ணமாக இருக்கின்றோம். இதனால் சூரியனுடைய தோஷம் ஏற்பட்டாலும், சந்திரனுடைய தோஷம் ஏற்பட்டாலும், செவ்வாயுடைய தோஷம் ஏற்பட்டாலும், புதனுடைய தோஷம் ஏற்பட்டாலும், குருவுடைய தோஷம் ஏற்பட்டாலும், சுக்கிரனுடைய தோஷம் ஏற்பட்டாலும், ராகு கேது சனி இவர்களுடைய தோஷம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட சில சித்தர்களை வணங்குவதன் மூலமாக நம் ஜாதகத்திலே இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆகவே. தாம்பரத்தின் அருகாமையிலே உள்ள மாடம்பாக்கத்து சிவன் என்று அழைக்கப்படுகின்ற தேனுபுரீஸ்வரர் அவருடைய ஆலயத்திற்கு அருகாமையிலே இருக்கின்ற இந்த 18 சித்தர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபட கிரக தோஷங்களை வெல்லுகின்ற அந்த வலிமை உங்களுக்கு கிடைத்து நடைமுறை வாழ்க்கையிலே கர்ம வினைகள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் தீர்க்கப்படுகிறது என்ற அருமையான ஒரு கருத்தை ரத்தன சுருக்கமாக ஏறத்தாழ ஒரே நிமிடத்தில் சொல்லுகின்ற பதிவுகள் தொடர்ந்து உங்களை சந்திக்க இருக்கின்றது. சித்தர்கள் வருகின்றார்கள், ஆசி பெற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் இந்த நிகழ்ச்சியிலே 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதிலே மிக மிக முக்கியமான பகுதியாக கருதப்படுவது 4வது பகுதியாகும். அந்த 4வது பகுதியிலே அன்பர்கள் கவனம் செலுத்தினால் ஜோதிடத்தை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை.
அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியினுடைய பொது பலனை இப்பொழுது நாம் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்: திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு மட்டுமே உதவி செய்யும் என்பதை மனதிலே நிறுத்த வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவாக பேசி வேலையை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீரென்று எதையோ இழந்தது போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவாக பேசி வேலையை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மிருக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: எதையும் சாதிக்கின்ற நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனையை ஏற்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கின்ற நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடி விலகி நின்றவர் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்: சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணர்வை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது.
உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். வெற்றிக்கு வித்திடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது. உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சித்திரை நட்சத்திரத்திற்கு சாதகமான நாளாக இது இருக்கும். வெற்றிக்கு வித்திடுகின்ற நாளாகவும் இது இருக்கும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலம் இனிய அனுபவங்களால் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களால் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களை அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்துக் கொள்ளாத வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். ஒரு ஆட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடின உழைப்பும் இறைபக்தியும் கொண்டு இந்த நாளை நீங்கள் நகர்த்த வேண்டும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமை. எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பி உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்றன.
கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றன. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சியுடன் இருக்கின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கேன். நன்றி, வணக்கம்.